அம்மா அம்மா, யாருமே காணுமே, எங்க போயிட்டீங்க எல்லாரும்? அம்மா அம்மா, அண்ணி அண்ணி.
வாமா என் செல்லம் பஞ்சவர்ணம், நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? மாப்பிள்ளை வரலையம்மா? எப்படி இருக்காங்க உன் மாமியார் மாமனார் எல்லாம்?
அம்மா நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? உன்னை பார்க்கணும் போல இருந்ததுமா, உன்னை பார்க்கதாம்மா வந்தேன்.
அப்படியாம்மா? அன்னக்கிளி அன்னக்கிளி மருமகளே, இங்கே வாமா, உன் நாத்தனார் வந்திருக்கா பாரு, தண்ணி எடுத்துன்னு வந்து குடுமா.
என்னங்க அத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, தண்ணியை தந்து குடுமா உன் நாத்தனாருக்கு.
இந்த நாத்தனாரே, இந்த தண்ணி குடி.
ஆமாம் மருமகளே அன்னக்கிளி, நாத்தனார் வந்திருக்கா ஊர்லேருந்து, நல்ல விருந்தா செஞ்சு போடுமா.
சரிங்க அத்தை, வெயிலுக்கு நல்ல விருந்தா செஞ்சு போட்டுடுவோம்.
என்ன அண்ணி நல்லா இருக்கீங்களா?
ஆ, நீ வந்துட்டல, இனிமேட்டு நான் எப்படி நல்லா இருப்பேன்?
அன்னக்கிளி போயிட்டா, நீ பேசந்தே அவ காதில் விழலம்மா.
என்னம்மா மருமக ரொம்ப சொகுசா இருக்கா போல.
ஏண்டி அப்படி சொல்கிற? அவ வேலையை அவ செய்கிறா.
அம்மா இப்படியே விட்டுட்டா அவ உங்களையே அடிமையாக்கிடுவாமா. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தட்டி வையுமா, கொஞ்சம் இழுத்து புடி.
அப்படின்னா எப்படி?
அம்மா நீ ரொம்ப வெகுளியா இருக்கம்மா, அதனால தான் உனக்கு ஒன்றுமே தெரியலம்மா. அப்பப்போ கொஞ்சம் அவளை செலவு பண்ணுற பணத்தை எப்படி செலவு பண்ண என்ன ஏதுன்னு கணக்கு கேளுமா. இதை பற்றி கூட உனக்கு தெரியாது.
அவ அப்படிலாம் எதுவும் செலவு பண்ணுறது இல்லடி, வீண் செலவுலாம் பண்ண மாட்டாடி அவ.
என்னம்மா உன் மருமவளை விட்டு கொடுக்காம பேசுற? இப்பயே தலையில தூக்கி வச்சு ஆடு, போக போக தான் அவளை பற்றி உனக்கு என்னன்னு புரியும்.
என்ன இவ நாத்தனார் இப்படி இருக்கா? என் நல்ல மாமியாரை கூட கெடுத்துடுவா போல இருக்கே இவ. இவளை முதல்ல வீட்டை விட்டு சீக்கிரமா தெத்தணும்.
ஏ பஞ்சவர்ணம், மருமக வர, அமைதியா இரு, வாயை மூடு.
என்ன இதுங்க ரெண்டும் என்னை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கும்.
இந்தாங்க அத்தை, பஞ்சவர்ணத்துக்கு விருந்து செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் அத்தை. வெயிலுக்கு நல்லது அத்தை இந்த விருந்து. அம்மா என்ன இது?
நாத்தனாரே, இது அத்தை விருந்து செய்ய சொன்னாங்க இல்லையா, அதனால கேழ்வரகு கூழு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு கொண்டு வந்தேன். வெயிலுக்கு நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இதை சாப்பிடு நாத்தனாரே.
அம்மா என்ன இது? தாய் வீட்டுக்கு வந்து கறி சோறு திங்கணும்னு வந்தா உன் மருமக கூழு முருங்கைக்கீரை பொரியல் கொடுக்குறா, இதுதான் விருந்துன்னு வேற சொல்லுறா. இங்க நான் எதுக்கு வந்தேன்? கறிச்சோறு போடுவீங்க, சாப்பிட்டு என்ன நல்லா பாத்துக்குவீங்க தான் நினைச்சு இதுக்கு நான் என் வீட்டிலே இருந்திருக்க மாட்டேனா?
என்ன அன்னக்கிளி இது?
இல்லை அத்தை, நீங்க தான் விருந்து செய்ய சொன்னீங்க. காயிற வெயிலுக்கு உடம்புக்கு நல்லதா நல்ல விருந்து செய்யணும் இல்லையா, அதனால தான் அத்தை கூழு வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லது அத்தை. அதனால தான் அத்தை கூழு தொட்டுக்க முருங்கைக்கீரை பொரியல் ஒரு ஊறுகாய் வச்சிருக்கேன் அத்தை. இதை விட நல்ல விருந்து என்ன அத்தை வேணும்?
எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, நான் வரேன்.
இருடா பஞ்சு வரணும் பஞ்சு, நான் உனக்கு போய் கூழு மட்டும் கொடுப்பேனா? உனக்கு மட்டுமா செஞ்சேன்? நம்ம வீட்டுக்கு எல்லாருக்குமே கூழு தாண்டா செஞ்சேன். வெயிலுக்கு அதுதாண்டா நல்லது.
நான் போகிறேன், எங்கள் வீட்டுக்கு போங்க.
ஏ நாத்தனாரே பஞ்சு இரு, உனக்கு நல்லது தான் நான் செய்வேன். உனக்காக நான் நைட்டி எடுத்து வச்சிருக்கேன். நீ ஒன்று நான் ஒன்று போட்டுக்கலாம்.
ஆமாம் பஞ்சு வரணும், உங்கள் அண்ணி உனக்கு 2 நைட்டி ஏத்தா, உனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்றுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா.
நீ ஒன்று நான் ஒன்று நம்ம நைட்டி போட்டுக்கலாம்.
ச்சே, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கணுமோ? அம்மா நல்லா இருக்காம்மா எனக்கு இந்த நைட்டி?
அத்தை நல்லா இருக்கா பாருங்க அத்தை. எங்கள் ரெண்டு பேர் நைட்டியும் நல்லா இருக்கா பாருங்க.
2 பேர் நைட்டியுமே சூப்பராக இருக்குமா.
உங்களை எப்படி அடக்கணும்னு எனக்கு தானே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஜாலியான ஃபன் வீடியோஸ்.